Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
திராவிட இயக்க பவள விழா அப்படிங்கிற மாதிரி அதை சொல்றாங்க. முப்பெரும் விழா தான் திமுக நடத்துவாங்க. இந்த முறை எழுபத்தி ஐந்து ஆண்டு திமுக ஆரம்பித்து அப்படிங்கிற வகையில அது பவள விழா. கட்சி தொடங்கிய நாள் அண்ணாவுடைய பிறந்த நாள், அதுக்கப்புறம் Periyar உடைய பிறந்த நாள், இதெல்லாம் சேர்த்து முப்பெரும் விழாவாக நடத்துவாங்க. இப்போ பவள விழாவாகவும் அது இந்த வருஷம் வருது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் அப்படிங்கிறது ஒரு மாநில கட்சிக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, பெரிய அச்சீவ்மெண்ட். இவ்வளவு காலம் நீண்டு நீண்ட பயணம் வந்திருக்கிறாங்க.
ஒரு நீண்ட பயணம்.
இதுல வந்து விமர்சனங்கள் வருது. திராவிடத்தால் வீழ்ந்தோம், ஐம்பது வருஷம் நாட்டை நாசம் பண்ணிட்டாங்க, காமராஜர் படிக்க வச்சார், கருணாநிதி குடிக்க வச்சார், இப்படி ஒண்ணு சொல்றாங்க. அண்ணா தெலுங்கருங்கிறாங்க. இப்படி இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா திமுக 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 மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்குது. இதையும் இதையும் பார்க்குறோம். இவர்களை வீழ்த்துவதற்காக வீழ்த்த வேண்டிய அவசியத்தை சொல்லி சொல்லி வந்தவர்கள் கூட காணாம போயிருக்கிறாங்க. இவங்க இன்னும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆரம்பித்து இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் உங்களுடைய பயணம் குறித்து உங்களுடைய பார்வை.
அந்த பயணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த காமராஜர் மேட்டரை கொஞ்சம் பேசியே ஆகணும். நானும் ரொம்ப நாளாக பேசக்கூடாது பேசக்கூடாது, ஒரு மறைந்த தலைவர், நல்ல தலைவர், அது அவரை பற்றி நம்ம தப்பாக எதுக்கு போய் சொல்லிக்கிட்டேன் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் சில விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். காமராஜர் பள்ளியை திறந்தார். எத்தனை பள்ளிக்கூடம் திறந்தார்? ஆறாயிரம் பள்ளிகள் திறந்தார். எதுக்கு ஆறாயிரம் திறந்தார்? ராஜாஜி இருபதாயிரம் பள்ளியை மூடினார். அதில் இவர் ஆறாயிரம் பள்ளியை திறந்து வச்சார். ரொம்ப எளிமையான மனிதர். அவர் இப்போ சாகும்போது அவர்கிட்ட ஒரு பத்து செட்டு வேட்டி சட்டை மட்டும் தான் இருந்தது அப்படின்னாங்க. பர்ஸில் வந்து நூற்றம்பது ரூபா தான் பணம் இருந்தது அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஆமாம் பாப்பா நூற்றம்பது ரூபா தான் வச்சுருந்துருக்காரு.
பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கிறாரு, முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு.
அன்னைக்கு தேதி தங்கத்தோட விலை எவ்வளோ தெரியுங்களா?
ம்.
ஒரு கிராம் பத்து ரூபா தான். நூற்றம்பது ரூபா வச்சுருந்துருக்காருன்னா பதினஞ்சு கிராம் தங்கம் வாங்கலாம். இன்னைக்கு அந்த ரேட்டை கணக்கு போட்டு பாருங்க. பதினஞ்சு கிராம் தங்கம் வாங்கணும்னா என்ன அர்த்தம்? ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேஷாக வச்சிருந்திருக்காருங்க சாகும்போது. அதாவது எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை வாங்குவதற்கு உண்டான கேஷை கேஷாக வீட்டில் வச்சிருந்திருக்காரு. என்கிட்ட கூட எழுபத்தஞ்சாயிரம்லாம் இல்லைங்க, ஐம்பதாயிரம் கூட இல்லை என்கிட்ட கேஷா. இதெல்லாம் சொல்றாங்களே, அண்ணா சாகும்போது கடனோட செத்து போனார். அதை சொல்றது இல்லை, அண்ணா எளிமையானவர்னு சொல்றது இல்லை. அண்ணா சாகும்போது ஐயாயிரம் ரூபாய் கடனோட செத்தாரு. இவர் சாகும்போது நூற்றம்பது ரூபாய் கேஷ் கேஷ் வச்சிருந்தாரு. தங்கியிருந்த வீடு எங்க? திருமலப்பிள்ளா ரோடு அப்படின்னு சொல்லி டி நகர்ல இன்னைக்கும் அது வந்து பாஷான ஏரியா. அவ அந்த இடத்துல அவ அது வீடு இல்லை, அது ஒரு பங்களா. அது காமராஜர் அரங்கத்துக்கு போய் பாருங்க, அங்கே பின்னாடி ஒரு கார் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, காமராஜர் பயன்படுத்திய கார் அப்படின்னு. அந்த கார் அப்பவே பல லட்சம் டிவிஎஸ் கம்பெனி முதலாளி கொடுத்தாரு. அவர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப நாளாக இப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை கவ நேஷனலைஸ் பண்ணாமே வச்சிருந்தாரு. ஏன்னா டிவிஎஸ் கம்பெனிக்காரன் தான் எல்லா பக்கமும் பஸ் ஓட்டிகிட்டு இருந்தான். அவன் கார் கொடுத்தா இவர் அவனுக்கு பஸ் கொடுத்தாரு. அப்புறம் இவ- இப்போ நம்ம சொல்றது என்னன்னா, காமராஜர் மேல நமக்கு கோபம்லாம் கிடையாது. நீ தொடர்ந்து இப்படி பேசினா அப்புறம் நம்ம இன்னும் நிறைய மேட்டர் இருக்கு, வெளியெடுத்து விட வேண்டி வரும். அப்படியே விட்டுருவோம்.
பிரச்சனை காமராஜர் வர்சஸ் இது இல்லை இல்லையா? புதுசா வரக்கூடியவரும் காமராஜரையும் பின்பற்றுறவங்களும் கிடையாது.
ஆமா,
ஆனா காமராஜரை புகழ்வதின் ஊடாக திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய எண்ணமா இருக்குது.
கொச்சப்படுத்தணுன்ற எண்ணம் தான். அதனாலதான் இதை விளக்க வேண்டியிருக்கு. Periyar, அவரை தொடர்ந்து அண்ணா, அவரை தொடர்ந்து கலைஞர், இந்த மூணு பேர் வரல அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு இன்னைக்கு பீகாரை விட மோசமாக தான் இருந்திருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே பீகாரோட பின்னாடி தான் இருந்தது.
பின்னாடி தான் இருந்தோம். அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவன் தன் வா தான் வாழும் காலத்தில் தன்னுடைய சித்தாந்தத்தை கண்ணுக்கு நேராக நிறைவேற்றி அதை பார்க்க பார்த்தது வந்து ரொம்ப ரேருன்னு சொல்லுவாங்க.
அண்ணாவே சொல்றாரு அதை.
ஆமா, மார்க்ஸு ஏங்கல்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஒரு தத்துவத்தை சொன்னாலும் அந்த தத்துவத்தை சொல்லி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு லெனின் காலம் வரை காத்திருக்க வேண்டியிருக்கு. லெனினே அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்குள்ள அவர் இறந்துட்டாரு. அப்புறம் ஸ்டாலின் தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இங்க Periyar ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார். முன்வைத்த தத்துவத்தை, அந்த தத்துவத்தை நாற்பத்தொன்பதுலயே அண்ணா ஒரு கட்சியை தொடங்கி நாற்பத்தொன்பதுல இருந்து அறுபத்தி ஏழு வரை கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் களப்பணி ஆற்றி கட்சியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து அண்ணா பேசுற விஷயங்களெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா மிரண்டுருவீங்க. இதெல்லாம் அந்த ஆள் எப்படிடா போய் படிச்சாரு, எங்க போய் படிச்சாரு அப்படிங்கிற ஆச்சரியம் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ அவ்வளோ படிப்புகள் தொடர்ந்து படிச்சு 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 படு போய் மக்களுக்கு சொல்லி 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 இதுல நெஞ்சுக்கு நீதியை வந்து போய் நீங்க வாங்கி படிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உலக வரலாறே நீங்க படிச்ச மாதிரி ஆயிடும். அது ஒரு ஏழு வால்யூம் நினைக்கிறேன். எப்படி இருக்கும்னா ஒன்று ஒன்றுக்கும் அவர் ஒரு செய்தி சொல்லுவார். நான் இத்தனாம் தேதி இப்படி பிறந்தேன், இப்படி பிறக்கும்போது ரஷ்யால இப்படி ஒரு விஷயம் நடந்தது, சைனால ஒரு விஷயம் நடந்தது, ஐரோப்பால இந்த விஷயம் நடந்ததுன்னு எழுதிருப்பார். தலைவனுக்கு என்ன என்னன்னா, நம்ம கட்சிக்காரனை போய் நீ தனியா வரலாறு படினா படிக்க மாட்டான். ஏன் வரலாறு வேணா படிக்கிறியாடான்னா சரி கொடுங்க தலைவரேன்னு வாங்குவான். அப்படியாவது அவனுக்கு உலக வரலாறு பூரா சொல்லி கொடுத்துருவோம். அப்படிதான் அந்த புத்தகம் பூரா கொண்டு போயிட்டே இருக்கும். அண்ணாவின் எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழை வந்து ஒரு காலத்துல நீச பாஷை நீச பாஷைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்ல இவ்வளவு அலங்காரமா பேச முடியுமா அப்படி.
மேடை பேச்சு கலையின் முன்னோடி அவர் இல்லையா?
அது மட்டும் இல்ல, நிறைய விஷயங்களை பழைய காலத்து பழமொழி இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது அப்படின்னு நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். பழமொழி கேள்விப்பட்டிருப்போம் நானே சொல்ற மாதிரி. அது பழமொழி இல்லை, அண்ணாவின் மொழி அது. அது வந்து ஆங்கிலத்துல என்னன்னா ஆட் இன்சல்ட் டு இன்ஜுரின்னு ஒரு பழமொழி. அந்த ஆட் இன்சல்ட் டு இன்ஜுரி அப்படிங்கிறது தான் இவர் தமிழுக்கு ஏற்ற மாதிரி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது அப்படின்னு சொல்லி அதை இது மாதிரி பல விஷயங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலா பழமொழியா இருக்காது, அண்ணா சொன்ன அடுக்கு தொடர்களாக இருக்கும். அப்படி தமிழை எளிய மக்களிடம் கொண்டு போய் சேர் சேர்ப்பதன் மூலமாக தமிழுக்குன்னு ஒரு பெருமை இருக்குடா, நம்ம தமிழர்னு பெருமைப்படலாம் அப்படின்னு தமிழ்நாட்டுல உண்மையான தமிழ் தேசியத்தை பேசியவர் அண்ணா தான். இவங்கள மாதிரி அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் இவங்கெல்லாம் பிச்சைக்காரன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற சீமானுக்கு, சீமான் தமிழுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு இந்த தம்பிங்க இதுவரை கேட்கல. என்ன தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கான்னு கேட்கல. அண்ணாவெல்லாம் கே கேள்வி கேட்க வந்துட்டாங்க. அண்ணா இல்லை என்றால், கலைஞர் இல்லை என்றால் இத்தனை பள்ளிகள். ஒரு தடவை Periyar வந்து கார்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு காரை நிப்பாட்ட சொல்லிட்டாராம். நம்மளும் எல்லாரையும் ஒரு நாள் காரில் சென்று கொண்டிருந்த போது கதை சொல்றோம்னு நினச்சி வேணாம், நடந்த சம்பவம். இறங்கி நின்று கை தட்டி சிரிச்சு சந்தோஷப்பட்டாராம். என்னன்னா நிறைய பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னு பார்த்துட்டு, பெண்கள் படிக்கணும், பெண்களுக்கு சொத்து உரிமை வேணும் அப்படிங்கிறத முத முதல்ல பேசுனது Periyar. அதை சட்டமாக கொண்டு வர முயற்சி செய்து அது முடியலைன்றப்ப அம்பேத்கர் கோபத்தில் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறார். பண்ணும்போதே சொல்றார், ஒரு நாள் ஒருத்தன் வருவான், வந்து இதை சட்டம் ஆக்குவான், அன்னைக்கு தான் இந்தியா உருப்படும், இல்லைன்னா உருப்படாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு வெளியேறினார். அந்த நபர் வந்தார். எண்பத்தி ஒன்பதில் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வந்து பெண்களுக்கு சொத்தில் உரிமை உண்டு அப்படின்னாரு. நம்ம மக்கள் நம்ம ஊர்ல எப்படின்னா, யார் பாதிக்கப்பட்டானோ அவனையே குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிறது. ஒரு நடந்துருச்சுன்னா அவன் ஏன் அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனான், அவன் ஏன் அத்தனை மணிக்கு அங்க போனான், ராத்திரில தனியா ஏன் போனான்னு இத்தனை கேள்வியும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது வைப்பாங்க. நம்ம ஊர்ல இதே வேலை தான் பண்ணுவாங்க. பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு சொத்து, அதான் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோமே, அதாவது நகை போடும்போதே சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டாங்களாம். அதே அவ கூட பிறந்த இன்னொரு தருதலைக்கு பிஸ்னஸ் பண்றேன் பிஸ்னஸ் பண்றேன்னு அவனுக்கு பத்து தடவை காசு கொடுத்துருக்கிய, அவன் பத்து தடவையும் காசை தொலைச்சிட்டு தானே வந்திருக்கிறான், உண்டா இல்லையா? அப்ப அந்த அவ அந்த தருதலைக்கு நீ தானே காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிற, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா திருந்திடுவான் அப்படின்னு, ஆமா கால் கட்டு போட்டா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த சொத்தை அவனுக்கு மட்டும் தான் கொடுப்பேன், இந்த பொண்ணு கொடுக்க மாட்டேன்னா அது என்ன லாஜிக்?
கால் கட்டு போட்டா திருந்திருவாங்க.
அப்போ என்னைக்கோ ஒரு பத்து பவுன் போட்டா அதோட முடிஞ்சு போச்சா? அப்ப அந்த பொண்ணுக்கு சொத்துல உரிமை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு கலைஞர் தான் அதுக்கு சட்டத்தை கொண்டு வர்றார். எழுபத்தி ரெண்டு நினைக்கிறேன். Periyar உயிரோடு இருக்கும்போதே அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. நிறைவேற்ற தான் முடியல, அதான் நான் நிறைவேற்ற தான் முடியல, கோர்ட்ல கேஸ் ஆகி போச்சு.
எழுவத்தி எழுவத்தி ஒண்ணுல ம்.
நெஞ்சில் தைத்த முள்ளோடு சாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Periyar செத்தார். ஏன்னா அது நடைமுறைக்கு வந்திருந்ததுன்னா அதையும் நான் நினைச்சதை செஞ்சுட்டேன்டான்னு சந்தோஷத்தோட செத்திருப்பார்.
அவர் வாழும் காலத்திலே Periyar உக்கு சிலைகள் தமிழ்நாடு முழுக்க அங்கங்க வைக்க
ஆ கலைஞருக்கே அவர் உயிரோட இருக்கும்போது Periyar சிலை வச்சாருங்க. அந்த சிலையை தான் வந்து எம்ஜிஆர் செத்தப்போ ஏடிஎம்கேக்காரன் மவுண்ட் ரோட்ல இருந்த சிலையை இடிச்சிட்டாங்க. அண்ணா சாலையில அந்த ஸ்பென்சர் சிக்னல்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்பென்சர் சிக்னல்ல தான் இருந்தது, அதை இடிச்சிட்டாங்க. நாற்பத்தி ஒம்போதுல இவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது ராபின்சன் பூங்கான்னு ஒரு பார்க்கில் உட்காந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா பேசி கீசி கொஞ்சம் காசெல்லாம் ரெடி பண்ணி ராயபுரத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு ஆஃபீஸ் போடுறாங்க.
அப்புறம் ராயபுரம் ஆஃபீஸ் வந்து ரொம்ப சின்னதாக, அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கு தான் முத முதல்ல வச்ச பேர் அறிவகம். நான் கூட முதல்லலாம் யோசிப்பேன், என்ன அண்ணா அறிவாலயம்னு வச்சிருக்காரு, அறிவகம்னு வச்சிருந்துருக்கலாமேன்னு. அண்ணா ஏற்கனவே அந்த பேரை வச்சிருக்காருன்றதுனால ரிப்பீட் பண்ண வேணாம்னு அந்த பேரை மாத்துறாரு. அந்த அறிவகம் இடம் பத்தலைன்றப்ப தான் அங்கேருந்து மவுண்ட் ரோட்ல நம்ம தேனாம்பேட்டை சிக்னல் பக்கத்துல அன்பகத்தை உருவாக்குறாங்க. அன்பகத்தை உருவாக்கும் போதே இடம் பின்னாடி பத்தாது அப்படின்னு சொல்லி எண்பத்தொம்போது கிரவுண்டு, இப்போ இருக்க அறிவாலய இடத்துல எண்பத்தொம்போது கிரவுண்ட் நிலத்தை வாங்கிடுறாங்க. வாங்கி அதை கொண்டு வரணும்னு ஒரு கட்டத்தில் என்ன பண்றாருன்னா, அந்த எம்எல்ஏ ஹாஸ்டல்ல வந்து இவங்க க சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரையும் காலி பண்ணுங்கன்னு துரத்தி விட்டுறாரு வேணும்னே. திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்களை போலீஸை வச்சு பொருளை எடுத்து வெளியே போட்டாங்க. அப்பதான் சரின்னு கலைஞர் வந்து வேற வழி இல்லை, உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுவோன்னு அறிவாலயத்தை ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தி ஏழுல அறிவாலயம் கட்டி முடிக்கப்படுகிறது. இன்னைக்கு தேதிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாநில கட்சிக்கு வேறு எந் இந்தியா பூரா இவ்வளோ பெரிய ஒரு அலுவலகம் எங்கேயும் கிடையாது. அதுக்கே எம்ஜிஆர் என்ன டார்ச்சர் கொடுத்தாராம் கட்ட ஆரம்பிக்கும் போது, அவர் உயிரோடு இருந்த டைம்லயே கட்ட ஆரம்பிக்கும் போதே என்ன டார்ச்சர் கொடுக்குறாருன்னா, கார்பரேஷனை வச்சு சொல்லி அதுல பத்து பர்சன்ட் இடத்த நீங்க கவர்மெண்ட் கொடுத்துடணும், அப்பதான் நீங்க கட்டலாம். அப்போ அதுக்கும் கலைஞர் ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சி நாங்க முன்னாடி ஒரு பூங்கா மாதிரி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அது கலைஞர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டாக்டிக்ஸ் வந்து வேற யார்ட்டையும் வராது. அது எதுக்கு கார்பரேஷன் கொடுக்கணும், கார்பரேஷன் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க, பார்க் வைப்பீங்க, அதனை அந்த பார்க்கை நாங்களே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முன்னாடி பார்த்தீங்கன்னா அறிவாலயம் உள்ள போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அந்த ஏறு தழுவுதல் சிலை ஒன்று இருக்கும், ஒரு சின்ன பார்க் இருக்கும், எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி உள்ள இது பண்ணி அங்கே தான் கனிமொழியின் திருமணம், விஜயகாந்தோட ரிசப்ஷனு எல்லாமே அங்கே தான் நடக்குது. இப்படி பல விஷயங்கள் அங்கே நடக்குதுன்னு வைங்களேன். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நாம கண்ணுக்கு நேராக பார்த்து பார்த்தீங்கன்னா, நான் பள்ளியில் படிக்கக்கூடிய காலத்தில் திருவண்ணாமலையெல்லாம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகணும் எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு. ஏன்னா டவுன் பஸ்ஸே கிடையாது, சிட்டி பஸ்ன்னு நம்ம இங்கே சொல்கிறோம்ல, அந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு உள்ளே ஓடக்கூடிய மாதிரி டவுன் பஸ்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ எப்படி இந்த மாற்றம் வந்தது சரிங்களா? பஸ் பஸ்ஸே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்து மூணாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரை படிச்சிருக்கேன். எட்டாம் கிளாஸ்னா பதிமூணு வயசு. பதிமூணு வயசு வரை நான் டெய்லி நாலு கிலோமீட்டர் இவ்வளோக்கும் திருவண்ணாமலைன்ற ஒரு பெரிய நகரம், அது ஒன்றும் குட்டியோண்டு ஊர் கிடையாது, கொஞ்சம் பெரிய ஊர் தான். அங்கே டெய்லி மூணு கிலோமீட்டர் நடக்கணும், மூணு கிலோமீட்டர் திரும்ப வரணும்னா அன்னைக்கு பஸ் இருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும்? பள்ளிக்கு செல்வதே ஒரு பெரிய வேலையா இருக்கும்.
இல்ல, அதுக்காகவே நிறைய பேர் படிக்கலன்னு சொல்லுவாங்க.
உண்மைதாங்க.
அவ்வளவு தூரம் போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக படிக்காம இருந்தாங்க.
டைம் டைம்னு ஒன்று இருக்குல்ல. இதெல்லாம் மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் அதை மாற்றி, அதுக்கப்புறம் பள்ளிகளை எண்ணிக்கையை கூட்டி மேல்நிலை பள்ளிகளாக மாற்றி, மேல்நிலை பள்ளிகள் வரும்போதே நிறைய இன்ஜினியரிங் காலேஜை கட்டி, அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஆட்கள் வெளியே வரும்போதே அதுக்கு முன்னாடி பாலிடெக்னிக்கு பாலிடெக்னிக் கட்டும்போதே சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுகளை உருவாக்குறது. ஏன்னா இங்கே ஒருத்தன் முடிச்சு அந்த மனித வளம் வெளியே வரும்போது அதுக்கு வேலை வாய்ப்பு இருக்கணும். அப்போ அந்த சிட்கோ இதெல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐடி காரிடர்ல இருந்து எல்லாம் உருவாக்குறது. ஒரு காலத்தில் பேசாம பாம்பேக்கு போய் பொழைச்சிக்கலாமே அப்படின்ற பேச்சு தமிழ்நாடு பூரா இருந்தது.
பெருசா வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஒன்றும் வேலை இல்லை, அப்போ என்ன பண்ணலாம், பாம்பேக்கு போனால் கூட ஏதாவது வேலை கிடைக்கும்.
டெல்லிக்கு போகலாம்.
டெல்லி பற்றி பேச மாட்டாங்க, டெல்லிக்கு போனால் படிச்சவன் தான் போகணும்பாங்க.
வறுமை நிறம் சிவப்புலாம் அதை வச்சு தான் எடுத்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், டெல்லிக்கே போய் ஒரு வேலை தேடுவார்.
டெல்லியிலையும் போய் வேலை தேடுவார் அவரு.
பாம்பேக்கு போனோம்னா கூலி வேலை கூட கிடைக்கும், தாராவியில் போய் தங்கிக்கலாம் தா அப்படின்னு சொல்லிடுவாங்க. தாராவி எப்படி இருக்கும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் தொண்ணூறில் முடிச்சு தொண்ணூற்றி ஒன்றுலேயே சென்னை வந்துட்டேன். அப்போ முதல் ஆறு வருடங்கள் வந்து எனக்கு வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லைன்றதுனால அங்கேயும் இங்கேயுமா சுற்றி சேல்ஸ் ரெப்பு, மெடிக்கல் ரெப்பு இப்படி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் திருச்சியில் கொஞ்ச நாள் போய் வேலை பார்க்குறேன். அப்புறம் திரும்பி வரோம். அப்போ தொண்ணூற்றி ஒம்பது கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பிபிஓ வர ஆரம்பிக்குது. பிபிஓ வர ஆரம்பிக்கும் போது தான் என்னென்னா, நீங்கள் ஒரு சும்மா ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா கூட ஆங்கிலத்தில் டைப் அடிக்க தெரிஞ்சாலும் ப வாசிக்க தெரிஞ்சாலும் போதும், பேசக்கூட வேணாம். அப்போ வந்து முதல்ல வந்து மெடிக்கல் பில்லிங்னு ஒன்று வந்ததுங்க. அவங்க அனுப்புகிற டீட்டெயில்ஸை படித்து பார்த்து டைப் அடிக்கணும். ஸோ வெறும் ஆங்கிலம் வாசிக்க தெரிஞ்சாலே வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு கட்டாயம்லாம் அப்போ தான் மாறுது. தொண்ணூற்றி ஒன்றுலேயே வந்து தாராளமய கொள்கைகள்லாம் வந்தாச்சு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா தாராளமயமாக வளர்ப்பு மகனுக்கு திருமணம் தான் பண்ணாங்களே தவிர தமிழ்நாடை வளர்ப்பதற்கு ஒன்றும் செய்யலை,
அவங்களுக்கு தெரியல அது என்ன செய்யணும், தனியார் மையத்தை என்ன செய்யணுங்கிறது தெரியல.
தெரியாது, அவ்வளோதான். தொண்ணூத்தாறுல கலைஞர் வந்த பிறகுதான் இதெல்லாம் மாற்றங்கள்லாம் வருது. இப்போ மாற்றி மாற்றி மற்ற வேலை வாய்ப்புகள்லாம் உருவாக உருவாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா போதும். பேசிக்காக ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு இடத்துல வேலை கிடைச்சிடும்.
அதுக்கு மேல உன் திறமை.
ஆமாம், நீ சென்னைக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை, எந்த ஊரில் இருந்தாலும் வேலை கிடைக்கும். அதுலேயும் இப்போ கால் கால் சென்டர்ஸ்லாம் நாங்குநேரி பக்கத்துலலாம் கால் சென்டர் வந்துருச்சு, சரிங்களா? அப்போ இந்த மாற்றங்கள் எப்படி வந்தது, இது எல்லாத்தையும் விட்டுருவோம். மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவோம். dravidam என்ன கிழிச்சது கிழிச்சதுன்னு கேட்குறாங்கல்ல, உலக மார்க்கெட்டை மாற்றிருக்கு. வேர்ல்டு மார்க்கெட்டையே சேஞ்ச் பண்ணி விட்ருக்கு. வேர்ல்டு மார்க்கெட்டோட பெர்ஸ்பெக்டிவை சேஞ்ச் பண்ணி விட்ருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு பழைய ஜேம்ஸ் பாண்ட் படம் ஆக்டோபுசின்னு வரும். அந்த காலத்தில் பழைய இப்போ இங்கிலீஷ் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியனை காட்டணும்னு படத்தில் காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குன்னா சர்தார்ஜியை தான் காட்டுவாங்க, ஒரு சிங்கை தான் காட்டுவாங்க. அதுக்கு அடுத்த காலகட்டங்களில் எண்பதுகளில் வரக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லாம் படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியனை காட்டினா ஒரு குஜராத்தி பட்டேல் அப்படின்னு காட்டுவாங்க. காமிச்சா அவர் வந்து அங்கே அமெரிக்காவில் ஹோட்டல் வச்சிருக்காரு அப்படின்னு காட்டுவாங்க. ஹீரோ ஒருத்தர் இருப்பான், ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு இந்தியனு, அவங்க அப்பா யாருன்னா ஹோட்டல் வச்சிருக்காரு குஜராத்தி ஹோட்டல் அப்படின்னு தான் ஹாலிவுட் படங்கள்ல வரும். இப்போ உள்ள ஹாலிவுட் படங்கள்ல எல்லாம் இந்தியனை காட்டுனா யாரா காட்டுறாங்கன்னா, ஒரு படம் இருக்குங்க அமெரிக்கன் பைன்னு பேர். அமெரிக்கன் பை அடாப்ட் பண்ணி வந்த படம் தான் சென்னை டுவெண்ட்டி எயிட். அதாவது ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து காலேஜ் டைம்ல என்ன பண்ணாங்க, அப்புறம் காலேஜ் ரீயூனியன்ல என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி உள்ள கதைகள் தான் அந்த அமெரிக்கன் பை அப்படிங்கிறது. அதில் லாஸ்ட்டாக வந்து அமெரிக்கன் பை கதையில அந்த ஃப்ரெண்ட்ஸோட ஒருத்தனை வேலை பார்க்குற கம்பெனியோட முதலாளி பேர் என்ன தெரியுமா? துரைசாமி.
தனுஷ் கூட ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு.
இல்லை, துரைசாமின்ற பேர் வந்து யூனிக்கான தமிழ் நேம் அது.
வேற எங்கேயும் இந்தியாவில் வேற யாரும் துரைசாமின்னு வைக்க மாட்டாங்க. குமார் இதெல்லாம் கூட எல்லா இடத்துலயும் இருக்கும். குமார், அர்ஜுன் இந்த மாதிரி பேர்லாம் கூட எல்லா இடத்துலயும் இருக்கும். துரைசாமின்ற பேர் எங்க வைப்பாங்க? அப்ப அவன் யூனிக்கா யோசிக்கிறான் தமிழ்நாட்டுக்காரன் பேர் வைக்கணும்னு. அதே போலவே தனுஷ் ஒரு படத்துல அதுலயும் பார்த்தீங்கன்னா அவரை கூப்பிடும்போது ஹீஸ் அ லோன்லி உல்ஃப், தனி ஓனாய், தனியான ஓனாய் வந்து ரொம்ப ஆபத்தானதும்பாங்க. அது மாதிரி அவர் லோன்லி உல்ஃப் அப்படி இப்படிலாம் சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவன் வந்து வில்லனோட ஆளாக வருவார் தனுஷ். ஹீரோட்ட இருந்து அந்த விஷயத்தை புடுங்கிறதுக்கு தான் வருவான், புடுங்கிடுவார். மற்றவங்கெல்லாம் வந்து அடியாட்கள்லாம் தோத்துருவாங்க, தனுஷ் வந்து புடுங்கிடுவார். புடுங்கினதுக்கப்புறம் அவர் வந்து தமிழ்நாட்டு மார்க்கெட்டு கவர் பண்ணணும்ல இங்கிலீஷ் படத்தை, அதனால பார்த்துட்டு ஓ இவன் பக்கம் தான் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை திருப்பி கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி படம் எடுத்திருப்பான். நீங்க இன்னொன்று யோசிச்சு பாருங்க, மணி ஹெய்ஸ்ட்னு ஒரு சீரீஸ், வெப் சீரிஸ் நிறைய பேர் நாம் பார்த்துருப்பாங்க, நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்களே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அது ஆக்சுவலாக ஸ்பானிஷ் கதை, ஸ்பானிஷில் எடுத்த டிவி சீரியல். அது ஓடவே இல்லை. என்னன்னா ஒரு பேங்க்ல போய் கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு கதை. ஒவ்வொரு டைம் பிரச்சனை வரும்போதும் இந்த பிரச்சனை வந்தால் என்ன செய்யணும்னு அந்த கேங் லீடர் வந்து ஏற்கனவே சொல்லி கொடுத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்க்கவங்களாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ஓ எதை சொன்னாலும் அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு ஏற்கனவே சொல்லிட்டாருன்றீங்க, இது போங்க போங்க அப்படின்ட்டு ஸ்பெயினில் யாருமே பார்க்கல. அதை ஓடிடியில் போடுவோன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் அந்த ப்ரொடியூசர் இங்கிலீஷில் டப்பிங் பண்ணி ஓடிடியில் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டா யோ எல்லா முடிச்சுக்குமே ஏற்கனவே ஒரு கதை வச்சிருக்காங்க, ஏன்னா அதையே சொல்லி அதையே பாராட்டி எல்லாம் பார்த்தாங்க. இப்போ அந்த மணி ஹெய்ஸ்ட் வந்து எத்தனை லாங்குவேஜில் இருக்கு தெரியுங்களா? முதல்ல ஸ்பெயினில் எடுத்தாங்க, ஓகே. அப்புறம் இங்கிலீஷில் எடுத்தாங்க, ஓகே. இப்போ எத்தனை என்ன லாங்குவேஜ்லாம் சேர்த்துருக்கான்னு தெரியுங்களா? தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, எக்ஸ்ட்ரா இந்த மூணு லாங்குவேஜ் தான் சேர்த்துருக்கான். அப்போ அவனுக்கு தெரியுது இங்க ஒரு ஏழரை கோடி பேர் இருக்கான், வளைச்சி வளைச்சு பார்க்குறாங்க. அது இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தான் பார்க்குறான். அப்போ இங்கிலீஷ் தெரியாதவன் விட்டோமோ தமிழ்ல போடு. இப்போ தமிழ்ல போட்டால் எங்க அம்மாலாம் பார்ப்பாங்கல்ல, எங்க அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, எங்க அம்மா உட்காந்து பார்ப்பாங்கல்ல. அப்ப இந்த விட்டு போன ஆடியன்ஸ் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வா. அப்ப இதை வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டா பாக்குறாங்க. இந்த மார்க்கெட்டா பார்க்கக்கூடிய இடத்துக்கு நம்ம எப்படி வந்தோம்?
நுகர்வு திறன் அதிகம் இருந்தால் தான் பெரிய மார்க்கெட்டாக மாறும்.
ஆஹ் அது அந்த அது இடத்துக்கு நம்ம எப்படி வந்தோம்? ஹாலிவுட் சினிமால இந்தியனா காட்டணும்னா துரைசாமின்னு பேர் வைக்கிற இடத்துக்கு வர்றோம். ஒரு மணி ஹெய்ஸ்ட்னு வேர்ல்டு ஃபேமஸான ஒரு வெப் சீரிஸை தமிழ்ல டப்பிங் பண்ணுவோம். அவன் ஹிந்தியோட நிப்பாட்டிட்டு போயிருக்கலாமே, தமிழ்லையும் தெலுங்கையும் சேர்த்துக்கிட்டான். தெலுங்கு வந்து அந்த காலத்துலேருந்தே நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி தனியாக பிரிஞ்ச உடனே அவங்களும் உஷாரா நாங்களும் தெலுங்குன்னு தனியாக பிரிஞ்சுட்டாங்க.
இந்த மாதிரி மே- மேற்கத்திய ஊடகங்கள் கூட வந்து இந்தியாவில் வந்து இந்திக்கு அடுத்தது வந்து தமிழ்.
தமிழ் தெலுங்கு தான்,
அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்ல தான் ஆரம்பிக்கிறான்.
தமிழ்ல தான் ஆரம்பிக்கிறான்.
இங்கிலீஷ்ல இருந்து ஃபர்ஸ்ட் தமிழுக்கு தான் வருது.
ஏன்னா இங்கே தான் பார்க்கக்கூடிய டிவியோட எண்ணிக்கை டென்சிட்டி ஜாஸ்திங்க. இங்கே ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லேயும் டிவி இருக்கு, எல்லாருக்கும் ஃப்ரீயாக வேற கொடுத்துட்டாருல்ல.
அது கலைஞர் வந்தோடனே எல்லா வீட்டு வீட்டுக்கும் கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு.
கரண்ட் இல்லையே நாங்கள் அப்போ சரி இந்த கரண்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதுக்கு நூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி.
வச்சுக்கோ ஃப்ரீ. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்ததுனால என்ன ஆகுது, நம்மகிட்ட நுகர்வு திறன் அதிகமாக இருக்கு, ஏர்னிங் பொட்டன்ஷியல் ஜாஸ்தியாக இருக்கு. அப்போ இந்த இடத்த நோக்கி கொண்டு வந்தது யார்? அதுதான் dravidam. இதுல நிறைய பேர் லூஸ் மாதிரி பேசுவாங்க, எங்க அப்பா ஃபீஸ் கட்டினாரு, நான் கஷ்டப்பட்டு படித்தேன், இதுல dravidam என்ன பண்ணிச்சும்பாங்க. எங்க அப்பா ஃபீஸ் கட்ட ரெடியா இருந்தார். எப்போ? எண்பத்தி ஏழுல எங்க அப்பா ஃபீஸ் கட்ட ரெடியா இருந்தார். நானும் படிக்க ரெடியா தான் இருந்தேன். ஆனா எனக்கு இன்ஜினியரிங் சீட்டு கிடைக்கல. ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு எண்பத்தி ஏழுல வெறும் எட்டு இன்ஜினியரிங் காலேஜ் தான் இருந்தது. சரியா? இன்னைக்கு ஐநூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இதை யார் கொண்டு வந்தது? நான் தானே போய் படித்தேன். நீ போய் படிக்கிறதுக்கு ரோடு யார் போட்டு கொடுத்தது? நீ ஏறி போறதுக்கு பஸ் யார் விட்டது? உங்க அப்பா ஃபீஸ் கட்டினாரு தம்பி. உங்க அப்பா ஃபீஸ் கட்டுற அளவுக்கு சம்பாதிக்கிறதுக்கு அவருக்கு வேலை யார் வாங்கி கொடுத்தது? சரி, அவரே வேலை வாங்கிட்டாருன்னு வச்சுப்போம். காலேஜுக்கு அவரே ஃபீஸ் கட்டினாரு. நீ காலேஜுக்கு போறதுக்கு ரோடு யார் போட்டு கொடுத்தது? அந்த ரோட்ல பஸ் யார் விட்டது உனக்கு? நான் தான் சொல்றேன், பஸ் இல்லாம நான் பதிமூணு வயசு வரை ஸ்கூலுக்கு நடந்து போனேன்னு.
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் அப்படின்னும் போது அது திராவிட இயக்கத்தின் வரலாறாகவும் இருக்கிறது, தமிழ்நாட்டின் வளர்ச்சியடைந்த நம்ம வளர்ச்சியடைந்த வரலாறாகவும் இருக்குது.
தமிழ்நாட்டின் வரலாறு தான் திராவிடத்தின் வரலாறு.
இப்போ இன்னைக்கு நாம் இந்த இடத்துல வந்து நின்று பேசுகிறோம். இவ்வளோ சமூக ஊடகங்களுடைய செல்வாக்கு நிறைந்த பகுதியாகவும் இன்னைக்கு இந்துத்துவாங்கிற மாதிரி ஒரு பெரிய வலிமைமிக்க ஒரு சித்தாந்தத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும்
எதிர்த்து சக்சஸ்ஃபுல்லா நிக்கிற ஒரே ஆளு நம்ம மட்டும்தான்.
அப்படிங்கிற
அவனால அசைக்க முடியல ஒண்ணும்.
அந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில இந்த பவள விழா கொண்டாட்டத்துக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.